நல்ல முள்ள மன்றி மாதிரி இங்கிட்டு வாயா. எரும மாடு வாயா இங்கிட்ட.
பேர் இதுதானா? ஹலோ.
அவர் பேருக்கு தந்தாப்புல நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
ஓஹோ,
எனக்கு பிடிச்ச கலர்ல அவர் ட்ரெஸ் போட்டிருக்காப்புல. ஏ எங்க பாக்குற? ஏற்கனவே ஒரு ஆளை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். என் சிங்கத்தை பத்து பேரா இருந்தாலும் சாச்சிபுரம்.
பத்து பேர் பத்து பேரையே சாச்சிற ஆளு ஒத்தாள் என்ன?
Beautiful lady,
ம்
beautiful figure,
போதும் போதும்.
அப்புறம் என்ன? அப்புறம் சொல்ற
beautiful eyes,
வேமா சொல்லியா, ஏற்கனவே பாவாடை லூசா இருக்கு.
beautiful nose, மூக்கு, பியூட்டிஃபுல் மவுத், வாய், பியூட்டிஃபுல் நெக்,
அவர் படுத்தின அவசரத்துல ஜிப்பு கூட போடாம வந்துட்டு. ஏ
நெக்குனா?
நோ பாடி.
ஏ நோ பாடியா, பாடிய வெளியில ஓட்டிட்டேன் பாரு.
ஆண்டவன் மகாலட்சுமி மாதிரி முகத்தை படைச்சு ஒட்டடை குச்சி மாதிரி உடம்பு கொடுத்து அந்த ஒட்டடை குச்சியில ஒரு பட்டடையை கட்டிக்கிட்டு ஆடுற வா போவோம்.
ஆ ஆ நான் வரமாட்டேன். உங்க சௌரியத்துக்கு என்னை கூப்பிட்டு வந்துங்க, கண்ணு எல்லாம் தோண்டி கையில கொடுத்துருவேன். கொஞ்சமா அறிவு சூடு சோன மான வெக்க ரோசா ஏதாவது இருக்கா? சோத்த திங்கிற, சோத்த விட்டு புண்ணாக்கையா திங்கிற மனுஷனா நீனா? என்ன நீனு ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து கட்டி பிடிக்கிற, வா போங்கிற, நீ வச்ச ஆளா நானு? இல்ல கேக்குறேன், நான் கூப்பிட்டா உன்னால வர முடியுமாயா? உன் சௌரியத்துக்கு பேசியிருக்க. இல்ல கேக்குறேன், நீ கூப்பிட்டானோ அனுமுனா எனக்கு என்ன எழுதியா கொடுத்துருக்கு? இங்க என்னத்தை பாக்குற, இங்க என்னத்தை பாக்குற, உள்ள என்ன கிணறா தோண்டிட்டு இருக்காங்க. ஆளையும் மண்டை என்ன நினைச்சிருக்கோம் மனசுல?
அந்த புள்ள மூஞ்சி தூக்குதோ இல்லையோ அது மட்டும் தூக்குது.
அது தூக்குதுன்னா உன்னைகிட்ட நான் கழட்டி கொடுக்க போறேன்.
அந்த புள்ள நெஞ்ச தூக்கி பேசுதுன்னா நெஞ்ச விடைச்சு பேசுது அப்படின்னா எவ்வளவு துமுறுன்னு பாத்தியா?
யாருக்கு தூ
அப்ப அப்ப நீ என்ன சொல்றியா?
அறிவு இருக்காங்கிறியா, சூடு இருக்காங்கிறியா?
இங்க யாரு நல்ல மனுஷன் மாதிரி பேசிக்க, மூஞ்ச பார்த்து முதல்ல பேசு.
ஏங்க சகல
பொம்பளை பிள்ளைட்ட அதை பார்த்து பேசிக்கிருக்க.
இந்தம்மா எனக்கு எனக்கு ஏதாச்சும் அழகா இருந்துச்சுன்னா அதை பார்த்து தான் பேசுவேன்.
இல்ல கேக்குறேன், உனக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா? அதுக்குன்னு அது அழகா இருக்குன்னு அதை பார்த்து பேசிட்டு இருப்பியா?
ஆனா எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பார்த்து
யாரியா போட்டின்னு வந்துருச்சுக்க, அப்புறம் நான் எதை பார்த்து பேசுவேன்னு தெரியாது பாத்துக்க.
கோவம் வந்துருச்சுன்னா அவுத்து விட்டுட்டு நிக்கணும்.
நான் கோவம் வந்துச்சா மொட்டை குண்டியா கூட தெரிய நான் தயாரா இருப்பேன்.
நான் பார்க்க தயாரா இருக்கேன்.
நான் கொளுத்தி பிரியம் கொளுத்தி உன்னை அத்தோட.
அவங்க யூடியூப்ல ஜூம் பண்ண தயாரா இருக்காங்க.
அதெல்லாம் யூடியூப் எல்லாம் நீ என்னை சுத்தி தான் இருக்கும்.
அடிச்சு தூக்கி ஆத்துல போட்டுருவேன்.
புட்டிச்சு புட்ட வச்சுட்டு போயிருவேன் பாத்துக்க.
புண்ண குடிக்க அண்ணா கபடி எடுத்துருவேன்.
நான் குட்டுத்தேன்னா எல்லாம் தெரிஞ்சு வந்துச்சே.
நீ எப்ப கொடுப்ப? வெள்ளச்சாமி கோத்துக்கிட்டு தெரியும்ட்டு தான் வந்திருக்கேன். சட்டியில வேகிற பொத்த வடை எதை எதிர்பார்க்க?
ஐயா எதையா எதிர்பார்க்கும்?
சட்டியில ஒரு பொத்த வடை வந்து
ஆ, மலையூர் ராஜா நூறுரூவா. மூஞ்சி முகம்லாம் அடிபட்டுருக்கு, எங்கனே விழுந்திருப்பார் போல. ரொம்ப நன்றிங்க மலையூர் ராஜா அவர்கள் நூறுரூவா அன்பளிப்பு கொடுத்துருக்காருங்க. நீ பார்த்து ரசிச்சதுக்காண்டி எனக்கு நூறுரூவா அன்பளிப்பு கொடுத்துட்டு போயிருக்கா, நீ பார்த்துக்கிட்டு இருக்க.
அவரும் பார்த்துட்டு அங்கிட்டு ஐம்பது இங்கிட்டு ஐம்பதுன்னு ஒதுக்கியிருக்காரு.
நீங்க என்னமோ கேட்டீங்களே, அதை சொல்லுங்க.
சட்டியில வேகிற பொத்த வடை எதை எதிர்பார்க்க?
ஆமா, அது எதை எதிர்பார்க்கணும்னு கேட்குறீங்க? இதை எதிர்பார்க்கும், ஓ குச்சியை
எதை?
இத
எதிர்பார்க்கும், கம்பியை எதிர்பார்க்கும்.
இந்த சர்வீஸான சட்டியா இருக்கேடா.
ஏ இங்காரியா, யாரை பார்த்து சர்வீஸான சட்டின்ற?
ஏப்பா டேய்
இல்லம்மா, கம்பின்னு கரெக்டா அடிக்கிறிய.
எங்க அம்மாச்சி எத்தனை ட்ரிப்பு வடையை பெரட்டி போட்டிருக்கு தெரியுமா?
கம்பியை ஏன் தெரியுமா எதிர்பார்க்குது?
எதுக்கு?
வெந்துகிட்டு இருக்கிற பொத்த வடை நினைக்குமா, தான் ஒரு பக்கமாவே வெந்து கருகிவிடக்கூடாது என்பதற்காக எப்படா அந்த கம்பி வரும் நம்மளை பதமா புரட்டி விடும்.
என்னன்னு? ஆ
இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கே, இதுதான் என்ன சட்டி?
ஆ
வடை சுடுற ஆள் யார் தெரியுமா?
உங்க தான் என்ன சட்டி? யாருங்க?
இந்த நாடகத்தை காட்டு பண்ண மிஸ்டர் மாப்பிள்ளை பி பெருமாள்ராஜ். இத்த தண்டி என்ன சட்டியில ராணிங்கிற பொத்த வடைய தட்டி போட்டிருக்காப்புல.
ம்
ஏன் வெள்ளச்சாமி கம்பி பிரட்டி விடத்தான்?
ஏன்
ஏன் கம்பி மட்டும் உன் வடைய பிரட்டி விடல? உன் வடை ஒரு பக்கமாவே வெந்து நாய் கூட நோந்து பார்க்காது.
பரட்டி விடல? ஆ நாய் கூட நோந்து வாக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் கம்பி பெரட்டி போடுற அளவுக்கு இல்லை. என் வடை கறி போனாலும் போயிட்டு போகுது, அவசியம் இல்லை.
வேணாம் வேணாம்,
உன் கம்பி எனக்கு தேவையில்லை. அவ்வளோ நெட்டா இருக்குமாயா உன் கம்பி வடையை பெரட்டி போடுற அளவுக்கு?
உனக்கு என்ன மூணு டீப் லைட்டா ஒன்னா வச்சா கட்டன்னு?
நீ போஸ்ட் மரத்தை கொண்டாந்து பெரட்டி போட்டால் கூட நான் வருத்தப்பட மாட்டேன்.
அது
அந்த அளவுக்கு இருக்குமான்னு தான் நான் கேட்குறேன்.
அது என்ன வடையா பட்டிய கல்லா கடப்பாறைய போட்டு பெரட்ட?
ஏய், பட்டிய கல்லா இருந்தாலும் வடையா இருந்தாலும் நெட்டா இருக்கணும், எதுவாக இருந்தாலும்.
ஏமா உன்கிட்ட பாக்குற மாதிரி இருக்குது, ஏன் கண்ணு ரசிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ரசிச்சு என்ன புண்ணிய பெரட்ட முடியுமா அந்த கம்பியால?
நீ மட்டும் சொல்லு, ரெண்டு வடையும் ஒன்னா குத்தி தூக்குறேன்.
ஆ சரி, அது சரி. நீங்க ரெண்டு வடையும் ஒன்னா குத்தி கூட தூக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வா.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், கம்பி நேரா இருக்குமா வளைஞ்சிருக்குமா?
என்ன வடையிலையா கம்பி நேரா இருக்குமா வளைஞ்சிருக்குமாவா? நல்ல கேள்வி கேட்டுச்சுப்பா.
இங்க யாருங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா,
கம்பி நேரா இருக்கணும், வளைஞ்சு கிளைஞ்சு இருந்துச்சுன்னா புடிங்கி ஒடிச்சு புடுவேன்.
முறுக்கு தூக்குற கம்பி முனியில வளைஞ்சுதான் இருக்கும், வடைய தூக்குற கம்பி நேராத்தான் இருக்கும்.
ஆ ஏங்க, வடையை தூக்குற கம்பி நேரா இருக்கணும். முறுக்கு தூக்குற கம்பி அது ஏதோ எப்படியோ தூக்கிட்டு போகுது. முறுக்க ஆ சரிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பதான் வளைஞ்சு வளைஞ்சுக்கிட்டு தூக்க முடியும்.
நேரா இருக்குமா உங்க கம்பி?
அதெல்லாம் நேரா இருக்கு. நீ மட்டும் சொல்லு, என்னம்மா பெரிய
ஆ கொஞ்சம் வளைஞ்சு இருந்தாலும் வெட்டி புடுவேன்.
அதுலயும் ஒரு சுகம் இருக்கு. வடைக்கு வளைஞ்சிருந்தாலும் சுகம் இருக்கு.
என்னன்னு என்ன?
அப்ப தாமா குத்தி வளைக்கும் பொழுது உள்ள ஓட்டைக்குள்ள விட்டு தூக்கும் பொழுது நிக்கு
ஏ போய் அங்கிட்டு. வளைஞ்சு இருந்துச்சுன்னா எப்படியா ஓட்டைக்குள்ள விட முடியும்?
அப்படியே கோத்துக்கிட்டு கிடக்கு.
அது வளைஞ்சு இருந்துச்சுன்னா ஓட்டைக்குள்ள விட முடியாதியா?
நேரா இருந்தா தான் வளைச்சுக்கிட்டு விழுகும்.
ஏய், இதுக்கு முன்னாடி நீ வடையை பெரட்டி போட்டிருக்கியா இல்லையா?
நான் பெரட்டின வாடைய நீ அம்மா என்ன பாக்குறியா?
ஏய், உனக்கு பெரட்ட தெரியுமா தெரியாதா?
நீ மட்டும் வடைய மட்டும் போடு உள்ள, நான் பெரட்டுறேன்.
ஆ கையப்படியே இப்பவே இந்த ஆட்டம் ஆடுதே, வரைய வடைய பட பெரட்ட முடியுமா?
ஏமா இல்லையா ஆடாதே.
இந்த பாருங்க, இங்க பாருங்க.
அது நான் ஓஜில பிராந்தி வாங்குறதுக்காக அப்படி நானா ஆட்டுறது.
நீ எங்கிட்டு வரைய வடைய பெரட்டின ஓ அங்கிட்டு இங்க யாரு குறவலைய கடிச்சு துப்பி புரு.
கழுத்தை பிடிச்சி நெரிச்சே விடுவேன். போனா போதும் பொட்டாச்சியாச்சே அப்படி ஒரு கட்டி பிடிச்சிருக்கேன்.
ஆ ஆ நான் வரமாட்டேன் கல்யாணம் பண்ணிக்க.
வா கல்யாணம் பண்ணிக்குவா வா. எனக்கு ரொம்ப எது மாப்பிள்ளைய என்னைய பிடிக்கல,
மாப்பிள்ளைய எனக்கு பிடிக்கல, பிடிக்கல. உனக்கு எனக்கு ஏதாவது சம்மதம் இருக்கா?
சம்மந்தம் இருக்காவா?
ஆ
இந்த மைக் செட் ஓனரை உனக்கு தெரியுமா?
இல்ல எனக்கு தெரியாது.
தெரியாத ஒரு சாமான்ல இப்படி மணி வாய வச்ச
ஏ அவர் சாமான நான் எங்க வாய் வச்சேன்? போற பக்கம் பார்த்தா அந்தால வச்சிருக்கேன்னு சொல்லுவ போல.
ஒப்புறானே அவர் தான் வச்சாரு.
ஏய் அவர் எங்க வச்சிருக்காரு?
நீ கேட்டுக்கிட்டு வாய வச்சிருக்கணும்.
ஏய் ஐயோ இது அவர் சாமான் இல்லைங்க, அவர் விட்டு மைக்குன்னு சொல்லுங்க.
இது இது அவர் ஜாமான், இது மைக்கே கிடையாது. இது யாருன்னு தெரியுமா?
ஏங்க இது உங்கோட்டு சாமானா
இந்தம்மா நாளைக்கு இந்த மைக்கை கீழே போட்டு போயிட்டேன்னா ஊர்க்காரங்க சொல்லுவாங்க, உன் ஜாமான் உன்னை போட்டுட்டு போயிட்டே ஐயா, வந்து எடுத்துக்க ஐயா.
என்னன்னு?
அப்ப இது அவர் விட்டு ஜாமான், இது இது மைக் இல்லம்மா.
சரி விடுங்க. போ. ஆ அவர் விட்டு சாமான். ஐயா சாமி தெரியாம உன் சாமான வாய் வச்சுட்டேன், போதுமா? இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? அவர் விட்டு சாமான தானே வாய் வச்சேன், உன் சாமான்ல வாய் வச்சேன்?
இப்ப ஏ வீட்டுலதான் வாய வைக்கிறியா?
எங்க ஒன்னு வீட்டுல நான் வாய் வைக்கிறேன்?
இது யாருன்னு தெரியுமா?
இது யாருங்க?
வெள்ளச்சாமி.
ஏ அவர் வீட்டு சாமாங்க.
நிமித்தி பாருங்க,
இது என்ன இவ்வளவு சின்னதா இருக்கு?
இவ்வளவு சின்னமா இருக்கா? ஏட்டா இந்த புள்ள குண்டு மைக்கா பார்த்துருக்குடா, பழைய மைக்.
ஏ இங்க உனக்கு சந்தேகமா இருந்தா எங்க அப்பா கேளு. அப்பா இங்க வாங்கப்பா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
எனக்கு மாதிரி அவன் இருக்கும்.
அப்பா அப்பா எனக்கு எல்லாமே அழகா இருக்கா?
அழகு மட்டும் இல்லம்மா, இந்த பாரு
என் பிள்ளைய பார்த்து என்ன பேச்சு பேசிட்டியா?
ஆ அப்பா எனக்கு எல்லாமே பெருசா இருக்கு, அப்ப நான் பெருசா தானே எதிர்பார்ப்பேன்.
அண்ணா கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மா,
ஆ
இந்தாங்க ஹலோ,
அழகா இருக்கு, அழகெல்லாம் இருக்கு,
ஆ
இந்தாங்க
ஆனா அகலம் பத்தல,
என்ன அகலம் பத்தல?
இந்தாங்க.
முறை சின்ன.
அது போக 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 சரியாயிருங்க.
போ போதாண்டா சரியா வரும்.
எங்க அப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க, போ போ சரியாயிருன்றாரு.
முறத்தை எடுத்துக்க, முறம் அடியில இருக்கும் பொழுது அகலமா இருக்கும், நுனியில வர வர குறுகலா வரும்.
என் பிள்ளை சின்ன பிள்ளை. ம் ஆ அது சொலகுடா இழுச்சா பேல முறங்கிறத விரும்பி ஆட்டாட்டா இருக்கேன்.
ஏய் இருக்க இருக்க குறுகலா வரும்டா முறம்.
அது சொலகு, அது பேரு.
அதுதான்டா
ஏ அது ரைஸ் மில்லியா?
எங்க பக்கமெல்லாம் அதை முறமுன்னு தான் சொல்லுவோம்.
அது சொலகுன்னு பேருவோம் எங்க பக்கத்துலாம்.
ரெண்டும் ஒண்ணு
முறங்கிறது அகன்று இருக்கும் போக போக.
அதான்டா. அப்படி இப்படி இப்படி
உரல சொல்றாரோ?
இல்லம்மா முறம்
முறம் பார்த்திருக்கியாம்மா?
முறத்தை தான் இப்படி
சோழாகு
புடைக்கிற புடைக்கிறது
சொலகு புடைக்கிற அரிசி புடைக்கிறது.
புடைக்கிறது அடியில அகலமா இருக்கும்,
ஆ
பூர்ண.
ஆனா போக போக குறுகலா இருக்கும்.
ஆ
அட
தெரியுமா?
ஏன்?
நீங்க சொல்றது வந்து
ஆட்டி விட்டு தள்ளுறதுக்கு நேப்பி இந்த பக்கம் ஒரு ஆட்டை ஆட்டி நேப்பி விட்டா கல்லு இந்த பக்கம் கொட்டும், குருணை அங்கிட்டு கொட்டும்.
ஆ ஆ ஆ
அப்ப ஆட்டி விட்டு நேப்புறதுல எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு தெரியுமா?
சரிங்க. ஆட்டி விட்டு இது பண்றதுல இங்கிட்டு குருணை கொட்டு, இங்கிட்டு வந்து கல் கொட்டுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, ஆமா,
அப்ப அதை ஆட்டி விடணும். இருந்தா தானே உயிர் இருந்தா தானே ஆட்ட முடியும்.
முறை உங்கள்கிட்ட தாங்க இருக்கு, கொடுங்க ஆட்டி விட்டு.
நீங்க ஆட்ட உங்களுக்கு ஆட்ட ஒழுங்கா தெரியுமா உங்களுக்கு?
நீங்க மட்டும் தனியா கிடந்துச்சுன்னா அனாதை உரல்றா அப்படின்ட்டு எரும மாட்டை கட்டி போடுவாங்க.
ஆ ஆ
ஓ
உரலை பத்தி பேசாதீங்க, நாயெல்லாம் கிளம்பிருச்சு.
அப்ப அப்ப உன் குழியில மாடுதான் சாணி போடும்.
ஆ
என் உலக்க மட்டும் தனியா கிடந்துச்சு அனாதை உரக்கல்றா ரெண்டா முறிச்சு வம்பட்டிக்கு புடி போட்டு போடுவாங்க.
ஆ ஆ
அப்ப உரல் பக்கத்துல உலக்க கிடக்கணும், உலக்க பக்கத்துல உரல் கிடக்கணும்.
ஆ ஆ அட ஏங்க நீங்க வேணா உரல் மட்டும் கிடந்துச்சு வந்துங்க, நாயாவது வந்து நக்கிட்டாவது போகும், தண்ணியை குடிச்சிட்டாவது போகும்.
அப்பத்தான் பெருமை.
அட ஏங்க நீங்க வேற சும்மா
நல்ல வேலை இது முடியா மனுஷன் நக்கணும்னு சொல்லல, நாய்தான் நக்கணும்னு சொல்ற.
ஆமா,
அந்த அளவுக்கு அது வாடை வந்துகிட்டு இருக்கு.
என்ன வாடை வந்துகிட்டு இருக்கு?
கமகமனா
ஒழுங்கா வந்துட்டு போவான்.
இங்க இருங்க, தேவையில்லாம அனாவசியமா பொம்பளை பிள்ளைகிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. இப்போ சொல்றேன், உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. என்னமோ நீங்க என்னை தேவையில்லாம கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
காட்டுல கிடக்குது எலும்பு சம்பளம், கடல்ல கிடக்குது உப்பு.
ஆ உப்பு
ரெண்டு என்ன ஆயித்தே மையன் மாமே மகளா, ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து ஊறியாகி பாட்டுக்குள்ள நுழையிறது இல்ல.
இல்லைங்க.
வெள்ளைச்சாமி உப்பு, நீ எலும்பு சம்பளம், ஏன் கூட சேர்ந்து நீ நாளா பொழந்துட்டீன்னா, நாளா வகுந்துட்டீன்னா நான் மட்டும் தொட்டுனாக்கா ஒன்னி சூறுகாயா இருப்பேன்.
என்னது? ஆ ஆ
ஐயோ எனக்கு வெள்ளைச்சாமிக்கிற உப்பை பிடிக்காது அப்படின்ட்டு உருண்டு ஓடுனேன்.
ஆ ஓடுனா
உன்னைய கோயில் பூஜாரி எடுத்து சூலாயுதத்துல சொருகிடுவாரு.
அட போங்க அங்கிட்டு. நான் கோயில் பூசாரி கூட கூட சொருவு படுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட எல்லாம் நான் நாளாக பொழக்க விரும்பலை.
உன் சாறு இறங்குச்சு, உன் கூடு குப்பைக்கு போயிடும்.
ஆ பரவாயில்ல, குப்பைக்கு போய் மண்ணோட மண்ணாவது போட்டோம்.
அதனாலதான் குடும்ப நடத்த வாங்குறேன்.
நான் வரலன்னு சொல்கிறேன்.
அடி ரோட்டோரம் வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி.
அடி நான்
ஏய், என்ன நாய் நக்கரை பற்றி கேவலமாக நினைச்சீங்க, இப்போ என்ன நீங்கள் நக்கணுமா போடணும்?
இவங்கனாச்சும் ஐயப்பன் கோயிலுக்கு போறாங்க, பழனிக்கு போறவங்க கீழே இறங்கி ஊத்தி நக்குனாத்தான் பெருமை.
ஐயப்பன் கோயில் போயிட்டு பழனி வந்து அதை வாங்கிட்டு வருவாங்க.
அடி நான் கேட்டுமா போகட்டுமா,
நீ கெட்டமா போகட்டுமா,
என் முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி
முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி, சின்ன குட்டி சின்ன குட்டி, லொல்லு குட்டி லொல்லு குட்டி.
சின்ன குட்டி சின்ன குட்டி லொல்லு குட்டி லொல்லு குட்டி என் குஞ்சு குட்டி,
ஏன் நெசமாவா?
ஏய், குஞ்சு குட்டின்ற என்னைய பார்த்தா உனக்கு என்ன எப்படியா தெரியுது? அது என்ன குஞ்சு நான் அசிங்கமா பேசிருக்கேன்?
அது மாத்திரம் ஒத்துக்கிட்டுமா.
அது மாத்திரம் ஒத்து தருமா?
வாடி பொட்ட புள்ள வெளியே,
வாடி பொட்ட புள்ள வெளிய.
அடி பாடி பொட்ட குண்டி வெளியே.
யோ, என்ன அசிங்கமா பேசிக்கிருக்கா வந்தால இருந்து? என்ன பார்த்து என்ன மொட்டை குண்டின்னு சொல்லிக்கிட்டு
உங்க உங்க அம்மா கிட்ட போய் கேட்டு, அம்மா உங்க அம்மா கிட்ட போய் கேட்டு பாரு.
இல்ல நீ உட்காந்து நீ சந்தனம் பூச போறியா?
என்னண்ணே எங்க அம்மாட்ட போய் கேட்க?
ஏம்மா நான் வரும் பொழுது மொட்டை குண்டியா வந்தேன்னா இதெல்லாம் கட்டிக்கிட்டு வந்தேன் நான். வெள்ளைச்சாமி சொல்றதாண்டி சரின்னு.
ஓஹோ, பிறக்கும் போது
நான் அப்போ குழந்தையா இருந்தேன், அது எப்படி வந்தான்னு தேவையில்ல. நீ மட்டும் என்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்தா நீனும் மொட்டை குண்டியோட தானே வந்த?
ஐயா
ஆமா
ஆ, அப்ப ரெண்டு பேரும் மொட்டை குண்டின்னு பாட வேண்டியதானே?
நல்லா நல்லா ஜவுளி கடை இல்ல இல்ல ஜவுளி
அதே மாதிரி நிப்போங்கிறியா?
ஏற்கனவே நாயெல்லாம் தெரியுது.
கடை ஜவுளி கடை ஓனருக்கு எவ்வளவு பெரிய ஜவுளி ஜவுளி கடை ஓனருக்கு புள்ள பிறந்தாலும் அம்மனை மாட்டான் பிறக்கணும்.
வாடி பொட்ட புள்ள வெளியே,
வாடி பொட்ட பிள்ளை வெளியே, எவாளி மத்தள கிளிய,
எல்லோரும் பல்லு விளக்க
எல்லோரும் பல்லு விளக்க,
அடி குச்சி ஆலங்குச்சி,
அத்து குச்சி ஆலங்குச்சி,
இந்த குட்டி பல்லு விளக்க
ஆ,
இந்த குட்டி பல் விளக்க.
என்னாச்சு என்னாச்சு?
ஒரு கூச்சா.
என்னம்மா
ஏமா எந்த வயசா இருந்தாலும் இருக்கும்.
நான் அஞ்சு வருஷத்துக்கு கூச்சம்.
அப்புறம்
ஏன் விட்டு தக்க குச்சி,
அப்புறம் மருந்து சாப்பிட்டு சரி பண்ணிக்கோ. அப்படி ஏன் விட்டு கருவேலங்குச்சி,
அந்த குச்சியை கொண்டு முளை குச்சி அடிச்சு எருமையை கட்டு.
அது முளை குச்சின்னா பெரிய குச்சியா இருக்கும், இது கொஞ்சம் சின்ன குச்சி தான்.
அடியே கொட்டாப்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி.
கொட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி உடுக்க,
அடி பார்த்தாலும் பார்த்திருக்கேன்
பார்த்தாலும் பார்த்திருக்கேன்
உன்ன போல நாட்டு கட்ட.
உன்ன போல நாட்டு கட்ட,
அடி கேட்டாலும் கேட்டிருப்பேன்,
கேட்டாலும் கேட்டிருக்கேன்,
என்ன அஜித்குமார் என்ன எட்டி எட்டி பாக்குறீங்க?
பார்த்தாலும் பார்த்திருக்கேன் உன்ன போல நாட்டு கட்ட.
பார்த்தாலும் பார்த்திருக்கேன் உன்ன போல நாட்டு கட்ட.
என்னப்பா என்ன ஒரு மாதிரியா?
என்னாச்சு? ஏன் சீன்ல குத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஒதுங்கிட்டீங்க.
ஆ,
எல்லோரும் முகம் கழுவ
எல்லாரும் முகங்கழுவ
ஆத்து தண்ணி குளத்து தண்ணி,
ஆத்து தண்ணி குளத்து தண்ணி,
இந்த குட்டி முகம் கழுவ
இந்த குட்டி முகங்கழுவ
ஏன் விட்டு கோலா தண்ணி.
ஏ விட்டு ஆடி பைப்பு தண்ணி.
என்னையா உங்களுக்கு பிரச்சனை? பன்னெண்டரை ஆச்சு, என்ன பண்ணுவோம்? உங்களுக்கு தூக்கம் வந்தால் போய் தூங்கலே, உங்களை நாடகம் பார்க்க சொல்லலை நான். போய் ரெஸ்ட் எடுங்க. ஐயா, நீங்கள் ஏன் செலவு? நீங்கள் ஒரு ஆள் ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணீங்கன்னா அந்த காசை நான் கொடுக்குறேன். போயிட்டு போய் படுங்க போங்க. காலையில் என் சம்பளத்தை வாங்கி உங்களுக்கு கொடுக்குறேன் போங்க. அவரை ஏதாவது சொல்கிறீங்களா? ஆ,
சொக்கநாதா சொக்கநாதா சொல்லி கூட பார்க்கலையே.
என்ன பண்ணுறீங்க?
உனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, பெருமாள் ராஜுக்கு எனக்கு தான் பிரச்சனை.
டான்ஸாக நடிக்கும் ஸ்ரீ ராணி அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
பொன்னாடை இந்த கிராமத்தார்களுக்கு விழா குழுவினர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி எந்த வணக்கம்.
I love you,
யாரா இருக்கு பிரச்சனை?
I love you.
ஏ
உன் மேல எனக்கு ஒரு இல்தக செய்யா.
இழுத்துக்கிட்டுலாம் நீங்கள் செய்ய வேணாம் போங்க.
அது இல் ஏய் லூசு,
ஏம்மா முன்னாடி அப்படி இருந்துச்சு, இப்ப அந்த நிலைமை ஆகி போச்சு.
இப்போ
ஏன்டா அப்படி சொல்ற?
முன்னாடி எல்லாம் அந்த
கருப்பு கரை சேலை கட்டி கரையோரோ போற குட்டி, கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்பே கரும்பு கண்டா விட்டிடுமா உன்னை நான் கண்ணாலே பார்த்தாலே எது கிட்டிடுமா உன்னை நான்.
கண்ணாலே பார்த்தாலே நங்கிட்டிடுமா.
அடிமேல் அடி அடித்தால் அம்மையும் நகரம் அடி.
அடிமேல் அடி அடித்தால் அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகலும் அடி.
அடியாத பிள்ளை என்று படியாது தெரியுமோடி.
அடியாத பிள்ளை என்றோ படியாமல் தெரியும் ஆடி.
தாலாட்டு பாட்டு பாடும் தினமே உனக்கு தளம்பு வாங்கி தாரே அற்புதமே.
தாலாட்டு பாட்டு பாடு ரத்தினமே உனக்கு தாளம்பு வாங்கிட்டாரு அற்புதமே.
மஞ்ச கரை வேட்டி கட்டி மலையோரம் போற மச்சான். தாளாத நினப்பிருக்கு, தங்கமா மனதிருக்கு,
தங்கமே தாளாத அன்பு இருக்கு, தங்க போல் மனசு இருக்கு,
ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமோ போல் இருக்கு.
ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமோ போல் இருக்கு.
ஆறு மாசமோடி மச்சானே உனக்கு அத்தனை அள்ளி தாரே அத்தானே.
கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி
உம்மேல அன்பு இருக்கு, உள்ளுக்குள்ள பயம் இருக்கு.
தங்கமே உன்மேல அன்பு இருக்கு, உள்ளுக்குள்ள பயம் இருக்கு.
உண்மையே சொல்ல போனா உசுரே உனக்கு இருக்கு.
உண்மைய சொல்ல போனா உசுரே உனக்கு இருக்கு.
மாசி பிறையே போல கட்டழகே உனக்கு
மாலை ஒண்ணு வாங்கி தாரன் கட்டழகே, மாசி பிறைய போல கட்டழகே, உனக்கு மாலை ஒண்ணு வாங்கி தாரன் கட்டழகே.
கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம்.
ஓ குட்டி.